நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நாகையில் கேரளா சொகுசு பேருந்து மற்றும் ரதிமீனா பார்சல் வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்து. ஏழு வயது குழந்தை காயம். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய ஐம்பத்தி ஆறு பயணிகள். வேளாங்கண்ணியில் இருந்து கேரளா நோக்கி சென்ற சொகுசு பேருந்தில் ஐம்பத்தி ஆறு பயணிகள் பயணித்தனர். சிக்கல் அருகே சென்றபோது எதிரே ரதிமீனா பார்சல் வாகனம் வந்ததால் இரு வாகனத்தின் அதிவேகம் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர் மின்கம்பத்தில் மோதி பேருந்தை சாதுரியமாக நிறுத்தினார். அப்போது பேருந்தில் இருந்த ஏழு வயது குழந்தைக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் ஐம்பத்தி ஆறு பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதனால் நாகை திருவாரூர் தேசிய நெடுஞ்சாலைகள் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த கீழ்வேளூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது விபத்துக்குள்ளான பேருந்து மற்றும் ரதிமீனா பார்சல் வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் கீழ்வேளூர் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இதனிடையே விபத்தில் காயமடைந்த ஏழு வயது சிறுமியை நூற்றி எட்டு வாகனம் மூலம் பொதுமக்கள் மீட்டு நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து கீழ்வேளூர் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் கேரளா மாநிலம் திருச்சூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சுற்றுலா வந்த பயணிகளின் பேருந்து விபத்துக்குள்ளாகி ஐம்பத்தி ஆறு பயணிகளும் உயிர் தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஸ்பீடு பிரேக் இல்லை. இல்ல, அவன் தான் தப்பு.
எத்தனை பாயிண்ட் இருக்கு பாருங்க.
அதான் நான் ஒன் not எயிட்டுக்கும் அடிச்சிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு வண்டி.